அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் பொருள்கோள் பற்றி பார்க்க போகிறோம். பொருள்கோள் அப்படின்றது இது ஒரு வகையான இலக்கிய உத்தி அப்படின்னே சொல்லலாம். இலக்கியங்களில் பொருள் கொள்வதற்கு ஏற்ற வகையில் அமைப்பது. அதாவது பொருள் கொள்வது அப்படின்றது அந்த இலக்கியம் உணர்த்தக்கூடிய பொருள் என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நூலாசிரியர் பயன்படுத்தக்கூடிய உத்தி. இது எந்த வகையில் உத்தி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இலக்கியத்தை எப்படி அதை படிக்கக்கூடியவன் படித்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நூலாசிரியர் தீர்மானிக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அதை இயற்றுவார். அதை ஒரு இலக்கியத்தை ஒரு நூலாசிரியர் வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு உத்தியை கையாள்வார். அப்படி இல்லாமல் ஒரு ஆர்வத்தை தூண்டி இது எப்படி இப்படி வரும், இப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படிக்கக்கூடியவன் அவர் வந்து அதை யோசிச்சு புரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கிறது அப்படின்றது ஒரு வகையான எழுத்து முறை. அப்ப அப்படி ஒரு சிந்தித்து ஒரு வாக்கியத்தை அப்படியே நேரடியாக பொருள் கொள்ளாமல் யோசித்து அந்த இலக்கியம் வந்து இப்படி படைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பொருள் கொள்வதற்கு ஏற்ற வகையில் படைக்கக்கூடியது. இது ஒரு வகையான ஆர்வத்தை தூண்டக்கூடிய இலக்கிய உத்தி அப்படின்னு சொல்லலாம். இதுல இந்த பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாக நம்ம எடுத்துக்கிறது நன்னூல் சொல்லக்கூடிய வகைப்பாடு தான். நன்னூல் 8 வகையில வந்து பொருள்கோள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. நேமிநாதத்துல பார்த்தோம்னா 9 வகை சொல்லப்படுது. தொல்காப்பியர் 4 வகை பொருட்கோளை சொல்றாரு. நம்ம அடிப்படையில் நன்னூல் சொல்லக்கூடிய பொருள்கோள் 8 வகை அப்படின்றது தான் பொதுவாக பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படின்னாலே நம்ம அந்த நன்னூலோட வகைப்பாடு அடிப்படையில தான் பார்க்குறோம் அப்படின்றத பார்க்குறோம். நன்னூல் சொல்லக்கூடிய அந்த அதாவது செய்யுளில் பொருள் கொள்ளும் முறை தான் பொருள்கோள். அந்த நன்னூல் சொல்லக்கூடிய 8 வகை என்ன? ஆற்று நீர், மொழிமாற்று, நிறநிறை, விற்பூன், தாப்பிசை, அலைமறி பாப்பு, கொண்டு கூட்டு, அடிமாற்றென பொருள்கோள் 8 அப்படின்னு சொல்லி நன்னூல் ஆசிரியர் சொல்றாரு. ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிறநிறை பொருள்கோள், பூட்டுவிற் பொருள்கோள், தாப்பிசை பொருட்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். இந்த 8 வகைதான் வந்து பொருள்கோளின் வகைகளாக நன்னூலார் குறிக்கக்கூடியது. முதல்ல ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னா என்ன? ஒரு ஆற்று நீர் ஒழுக்கு எப்படி இருக்கும்? ஆற்றோட நீர் வந்து அப்படியே ஒரே திசையில் ஓடும். அதே மாதிரி எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே நேரடியா பொருளை புரிஞ்சுக்கக்கூடியது தான். ஒரு சொற்களை எப்படி ஒரு ஆசிரியன் அடுக்கி வச்சிருக்கானோ, ஒவ்வொரு அடியையும் எப்படி அடுக்கி வச்சிருக்கானோ அதை நேரடியா படிச்சு புரிஞ்சு கொள்ளக்கூடியது தான் வந்து ஆற்று நீர் பொருள்கோள். இதுக்கு நம்ம பல உதாரணங்கள் சொல்லலாம். ரொம்ப எளிமையாய் ஒரு வாசகன் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த மருட்சியும் இல்லாம எந்த குழப்பமும் இல்லாமல் எளிமையாய் நேரடியாய் புரிந்து கொள்வதற்காக படைக்கப்பட்டது.
சொல்லரும் சூர்ப்பசும் பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கருவிருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே அப்படின்னு சொல்லி சீவக சிந்தாமணியில பயிரை பத்தி சொல்றாங்க. ஒரு பயிர் அப்படின்றது அது இந்த பாம்பு, அதாவது ஒரு கரு உள்ள இருந்து அது முளைச்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி வெளி வந்து அது பாம்பை போல வந்து அது அந்த நம்ம அந்த அரும்பி வரக்கூடிய சூழல்ல பார்த்தோம்னா தெரியும், அது அப்படியே வளைஞ்சு இருந்து அப்புறம் அப்படியே நிமிரும். அப்படி வந்து அப்படி அது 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 வந்து உள்ள இருந்து அப்படி மெல்ல எழுந்து வந்து மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி, அதுக்கப்புறம் அது அப்படியே எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் அது முழுக்க வந்து அந்த நெல் வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், இது வந்து நெல்லை பற்றி தான் சொல்றாங்க, நெல் வந்து வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அது அப்படியே நிமிர்ந்து நின்று நல்ல செல்வம் நிறைந்தவர் போல நிமிர்ந்து நிற்கும் முதல்ல அந்த பெருமிதத்தோட. அதுக்கப்புறம் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவே, அது நல்லா காய்ச்சி முத்துனதுக்கு அப்புறம் என்ன ஆகும், கல்வியில் சிறந்தவர்கள் எப்படி தனக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் தன்னை வந்து ரொம்ப உயர்த்திக்க மாட்டாங்களோ, அவங்க தன்னை தாழ்த்திக்குவாங்களோ, அந்த மாதிரி அதுவும் தன் தலை சாய்த்து நிற்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுல நம்ம எங்கேயுமே மாற்றி எதுவுமே யோசிக்க தேவையில்லை, அப்படியே நேரடியா பொருள் கொள்ளும் வகையில் தான் இது அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து சீவக சிந்தாமணியில இடம்பெறக்கூடிய ஒரு பாடல் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ இப்படி நேரடியாக எந்த குழப்பமும் மருட்சியும் இல்லாமல் பொருள் கொள்வதற்காக அல்லது ரொம்ப எளிமையாய் பொருள் கொள்வதற்காக உருவாக்கப்படக்கூடிய ஒரு உத்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இதை. அடுத்து வரக்கூடியது மொழி மாற்று பொருள்கோள். மொழி மாற்று பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள்ன்றது என்ன? ஏற்ற பொருளுக்கு இயையும் மொழிகளை மாற்றி ஓரடியுள் வழங்கல் மொழி மாற்றே. அதாவது மொழியை மாற்றிக்கொள்வது. அது வந்து எப்படி அப்படின்னா, அதாவது ஒரு இலக்கியத்தில் இருக்கக்கூடிய மொழியை மாற்றி மாற்றி வைத்து புரிந்து கொள்வது தான் மொழி மாற்று. அதுலயும் வந்து ஒரு எல்லை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரே அடிக்குள் இருக்கக்கூடிய, ஒரு அடிக்குள் ஓரடியுள் வழங்கல், ஒரே அடியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம மாற்றி மாற்றி புரிந்து கொள்வது, சொற்களை. அது வந்து குறிப்பாக சொன்னா ஒரு பயனுக்கான மொழியை வந்து மாற்றி புரிந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் அமைப்பது. சுரை ஆழ அம்மி மிதப்ப வரை அணைய யானைக்கு நீத்தும் முயற்கு நிலை என்ப கானக நாடன் சுனை. ஒரு கானக நாடனுடைய சுனை, அந்த சுனை நீரானது எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னா, சுரை ஆழ அம்மி மிதப்ப வரையணைய யானைக்கு நீத்து முயற்கு நிலை. இங்க என்ன சொல்றாங்க, சுரை வந்து ஆழ்ந்து போகும். சுரைனா சுரைக்காய், அது ஆழ்ந்து போகும். அது சுரைக்காய்னு சொல்லலாம், இல்ல சுரை குடுகன்னு சொல்லுவாங்களே, அதை கூட பொருள் கொள்ளலாம். அதாவது அந்த காலத்துல நீர் எடுத்துட்டு போறதுக்கு சுரைக்காயை வந்து வெட்டி அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து பதப்படுத்தி அதுலதான் தண்ணி எடுத்துட்டு போறதுக்கு இப்ப நம்ம பாட்டில் பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த மாதிரி பயன்படுத்திருக்காங்க. அந்த குடுவையாகவும் அதை நம்ம இது பண்ணலாம். அது ஆழ்ந்து போகும். அம்மி மிதக்கும். அம்மி வந்து மேல மிதந்துட்டு இருக்கும். யானை வந்து அந்த தண்ணியோட போக்கை வந்து தாங்க முடியாம அது வந்து நீந்திக்கிட்டு இருக்கும் தண்ணியில. முயல் வந்து நிலையா நின்றுட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கு இது எப்படி எல்லாமே வந்து குழப்பமா இருக்கு, அது எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு படிச்ச உடனே ஒரு ஏதோ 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 ஒரு மேஜிக் மாதிரி தெரியுது இல்லையா, ஒரு நடக்க முடியாத ஒரு விஷயம் மாதிரி தெரியுது இல்லையா, அப்படி இருக்கு. ஆனா அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மொழி மாற்றி புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி அந்த ஒரு அடிக்குள் இருக்கக்கூடிய மொழியை மாற்றி புரிந்து கொள்ள வேண்டும். சுரை மிதப்ப அம்மி ஆழ யானைக்கு நிலை முயற்கு நீத்து அப்படின்னு சொல்லி மாற்றி புரிந்து கொள்ளணும். அப்ப சுரை வந்து சுரை குடுவை அந்த தண்ணிக்குள்ள போட்டா அல்லது சுரைக்காயை தண்ணிக்குள்ள போட்டா அது மிதக்கணும். அம்மியை போட்டோம் அப்படின்னா அது ஆழணும். அதுக்கப்புறம் முயல் வந்து அது நீந்தி நீந்தி அந்த தண்ணியை கடக்க முயற்சி பண்ணணும். யானை வந்து நிலையா நிற்கும். இதுதான் வந்து ஒரு பொதுவா தண்ணிக்கு சொல்லக்கூடியது. இதுல சுரை குடுவைன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சுரை குடுவை அப்படின்னு சொல்லும்போது தண்ணி நிறைக்கும் போது தண்ணியோட எடை வந்துடும். இப்போ சுரைக்காய் தான் அங்கே பொருத்தமா இருக்கும். சுரைக்காயை வந்து போடுறது, அது வந்து மிதந்து வர்றது. ஏன்னா சுரைக்காய் நமக்கு தெரியும் ரொம்ப வந்து எடை இல்லாம இருக்கும். அதுதான் வந்து இப்படி மாற்றி புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இது பொருள் வந்து தெளிவாய் புரியும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு காலங்காலமா நம்ம வந்து இதுக்கு நம்ம சொல்லக்கூடிய பொறுப்ப அந்த பாடல் அப்படின்றதே இந்த பாடலாக தான் இருக்கு மொழி மாற்றுக்கு. ஆனா ஒருவேளை அது ரொம்ப விசித்திரமானதுன்றதை உணர்த்த கூட ஆசிரியர் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா நமக்கு அதோட பொருள் புரிந்து கொள்வதற்கு இதுதான் சரியா இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அடுத்து வரும் பொழுது நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னா நிரல் நிறை அப்படின்னாலே நமக்கு தெரியும், நம்ம கணிதத்துல கூட படிச்சிருப்போம். நிரல் நிறை அதாவது வரிசை, அதுக்கப்புறம் அந்த நேர்கோட்டு வரிசை, படுக்கை வரிசை அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த வரிசையை மாற்றி புரிந்து கொள்வது. அதாவது முதலடியும் அடுத்த அடியிலையும் இருக்கக்கூடிய ஒரே இடத்தில் வரக்கூடிய சீர், அதாவது முதல் சீர் முதல் சீரை மாற்றுறது, இரண்டாம் சீர் இரண்டாம் சீரை மாற்றுறது, மாற்றி புரிந்து கொள்வது, அந்த மாதிரி எடுத்துக்க முடியும். பெயரும் வினையுமான சொல்லையும் பொருளையும் வேறு வேறு வரிசையில் மாற்றி பொருள் கொள்வது, அதுதான் வந்து நிரல் நிறை. பெயரும் வினையுமாம் சொல்லையும் பொருளையும் வேறு நிறநிறை முறையினும் எதிரினும் நேரும் பொருள்கோள் நிறை நிறையே. அதாவது பெயர் வினை, பெயரும் வினையுமாக இருக்கக்கூடிய சொல்லையும் அதற்குரிய பொருளையும் வேறு நிறநிறை, அதாவது ஒரு நிரலில் இருக்கக்கூடியதை வேறு நிரலில், வேறு ஒரு நிறையில் இருக்கக்கூடிய வேறு நிறையில் மாற்றி புரிந்து கொள்வது. இது எதிரினும் நேரினும், எதிராக நேராகன்னு சொல்லிட்டு இரண்டு வகைப்படும். நேர் நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லி இரண்டாக இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். முதல்ல வந்து நேர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்றது என்ன?
மேல இருக்கக்கூடிய ஒரு சீர் முதல் சீர்னு வச்சுக்குவோம், இரண்டாவது அடியில இருக்கக்கூடிய முதல் சீருக்கு பொருந்தி வரும். மேல இருக்கக்கூடிய இரண்டாம் சீர் வந்து கீழே இருக்கக்கூடிய இரண்டாம் சீருக்கு பொருந்தி வரும். அப்படி நேரடியா பொருள் கொள்வது. அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பு என்பது இல்வாழ்க்கைக்கான பயன், பண்பு. அரண் என்பது பயன் அப்படின்னு சொல்லி குறிக்கிறாங்க. அப்ப அங்க நேரடியாக பொருள் கொள்வதற்கு முதல் சீரையும் முதல் அடியின் முதல் சீரும் இரண்டாம் அடியின் முதல் சீரையும் பொருத்தி பார்த்து பொருள் கொள்ள முடியும். அதே மாதிரி முதல் அடியின் இரண்டாம் சீரையும் இரண்டாம் அடியின் இரண்டாம் சீரையும் பொருத்தி பார்த்து பொருள் கொள்வதற்கு ஏற்ற வகையில் அமைவது நிரல் நிறை பொருள், நேர் நிரல் நிறை பொருட்கோள். எதிர்நிரல் நிறை பொருள்கோள் என்பது முதலடியின் முதல் சீர், இரண்டாம் அடியின் இரண்டாம் சீர், முதலடியின் இரண்டாம் சீர், இரண்டாம் அடியின் முதல் சீர், அப்படி பொருள் கொள்வது. களிரும் கந்தும் போல நளிகடற் கூம்பும் கலனும் தோன்றும் தோன்றல் மறந்த துறைகழு நாடே. இதுல என்ன இது அப்படி பாத்தீங்கன்னா, களிரும் கந்தும் போல, களிறு கந்து, கந்து என்பது ஒரு அந்த களிரை கட்டி வைக்கக்கூடிய, களிறுன்னா நமக்கு தெரியும் யானை, யானையை கட்டி வைக்கக்கூடிய கம்பு. பொதுவாக அந்த ஒரு தூண் மாதிரி வைக்கக்கூடிய கம்பை தான் கந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது தூணா இருக்கும், ஒரு நாட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த கந்தில் வந்து களியை வந்து கட்டி வச்சிருக்காங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூம்பும் கலனும் போல. கலன் அப்படின்றது படகு, அதை நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த கம்பு அல்லது அங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ஆங்கர்னு சொல்லுவோம் இல்லையா, நங்கூரம், அந்த இது, அல்லது அந்த கப்பலை வந்து கப்பல் அப்படின்னு சொல்ல முடியாது, படகை கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த அதை பொருத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது ரெண்டையும் ஒப்பிடுறாங்க. அதாவது துறைகெழு நாட்டே தோன்றல் மறந்தோர் துறைகெழு நாடு. ஒரு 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 நாட்டோட அமைப்பு சொல்லும் பொழுது அங்கு களிரும் கந்தும் போல, ஒரு நாட்டுல வந்து ஒரு காட்டுல நிறைய யானைகள், இல்ல ஒரு மன்னனுடைய படையில நிறைய யானைகள் இருக்கு. அந்த யானைகள் வந்து அதை கட்டி வச்சிருக்க ஒரு கம்புல வச்சு கட்டி கட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அளவுக்கு அங்க வந்து அந்த கடல் வாணிகம் பெருசா இருக்கு அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இது. அங்க நிறைய கப்பல் இருக்கு, அந்த கப்பலை வந்து இணைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது ரெண்டையும் ஒப்பிடுறாங்க. ஒப்பிடும் பொழுது இப்ப நமக்கு நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா, நம்ம முதல் மாதிரியே பொருள் கொள்றோம்னு வச்சுக்கோங்க. களிரும் கூம்பும் கந்தும் கலனும் அப்படின்னா பொருந்துமா? அதாவது யானையும் கப்பலை கட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த பொருளையும் அப்படின்னு சொல்லி பொருத்த முடியாது. அப்ப இந்த இடத்தில் மாற்றி பொருள் கொள்ளணும். களிரும் கலனும் கந்தும் கூம்பும் அப்படின்னு சொல்லி மாற்றினாதான் அங்கு பொருள் வரும். இந்த மாதிரி மாற்றி அமைப்பதற்கு உரியதாய் இருக்கக்கூடியது அதுதான் வந்து நிரல் நிறை பொருள்கோள்ல எதிர் நிரல் நிறை பொருள்கோள் என்பது. அடுத்து வரக்கூடியது பூட்டுவிற் பொருள்கோள். பூட்டுவிற் பொருள்கோள் என்பது ஒரு நாண்ல அம்பை வந்து எய்ய போறோம் அப்படின்னா, ஒரு வில்ல வந்து அம்பை எய்ய போறோம் அப்படின்னா அதுல வந்து இருக்கக்கூடிய நான் அப்படின்னா அந்த கயிறு, அந்த கயிறை வந்து முதல்லையும் இதுலையும் எப்படி பிடிச்சு இறுக்கி கட்டுவோம், முதலையும் இறுதியையும். அந்த மாதிரி வந்து இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முதல்ல கொண்டுட்டு போய் பொருத்தி பொருட்கள் கொள்வதற்கு உரியதாய் இருப்பது. திறந்திடுமின் தீயவை பிற்காண்டும் மாதர் இறந்துபடின் பெரிதாம் ஏதம் உறந்தையர்கோன் தன்னார மார்பின் தமிழர் பெருமானை கண்ணார காண கதவு. கதவே திறந்திடுமின் தீயவை, அதாவது தீயவையை காண்பதற்காக திறந்து விடுங்கள். பிற்காண்டும் மாதர் இறந்துபடின் பெரிதாம் ஏதம், இல்லைன்னா பெண்கள் வந்து இறந்து பற்றுவாங்க. எங்க உறந்தையர்கோன் தன்னார மார்பில் தமிழர் பெருமானை கண்ணார காண, உறந்தையர்க்கு கோனாகிய தமிழருக்கே பெருமானாகிய மன்னனை காண்பதற்காக கதவை அப்படின்னு சொல்றாங்க. இந்த முதல்ல பார்த்த உடனே தீயவைக்காக திறந்து விடுங்களா, என்ன சொல்றாங்க, அந்த ஒரு பொருள் புரியாது. இந்த கதவைன்றத இறுதியில் வரக்கூடிய கதவை முன்னாடி கொண்டு போய் கதவு திறந்திடுமின் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நமக்கு பொருள் கொள்ள முடியும். அதாவது மன்னன் வெளியே வரணும், அந்த கதவை திறந்து விடுங்கள், மன்னனை பார்த்தால்தான் பெண்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இறந்துபடாமல் இருப்பார்கள் அப்படின்றத சொல்லக்கூடியதுதான். அப்படி இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முன்னாடி கொண்டு போய் பொருத்தி ஒரு நாணை வில்லில் இருபுறமும் சேர்த்து கட்டுவது போல சேர்த்து பொருள் கொள்வது, அதுதான் வந்து பூட்டுவிற் பொருள்கோள். அடுத்த பகுதியில, அடுத்த காணொலியில இன்னும் இருக்கக்கூடிய பொருள்கோளை பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.